My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது முதலாளியா தொழிலாளியா? இந்த வார்த்தை கேட்கும்போது உங்களுக்கு என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, நாங்கள்லாம் முதலாளியா தொழிலாளியான்னு போது நாங்கள்லாம் முதலாளி தான், இல்லை நாங்கள்லாம் தொழிலாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படின்னா என்ன, ஏன் நம்ம முதலாளியாக இல்லை, ஏன் நம்ம தொழிலாளியாக இருக்கிறோம்? ஆனால் என்கிட்ட பைசா இல்லைங்க, பைசா இருந்தாலும் அதெல்லாம் ரிட்டர்ன் வருமானு பயமாக இருக்குது அப்படின்ற காரணத்தால் நம்ம வந்து ஒருத்தவன்ட்ட வேலைக்கு போனோம்னா அதை பைசா வரும், அதை வச்சு நம்ம குடும்பம் நடத்திட்டு போயிடலாம், இந்த ரிஸ்க்கெலாம் நான் எடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிலாளிகளுடைய பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறேன். இது வந்து ஏன் இப்படி வந்தது, இதுக்கு காரணம் என்ன, இதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததா, இதை பற்றி நான் வீடியோ தான் உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, முதல்ல இந்த மாதிரி வார்த்தைகள் இருந்தால் நம்ம அவுரங்கசீப்புக்கு பிறகு தான் இப்படிப்பட்ட ஒரு ம மைண்ட் செட்டே உருவாகிருக்குது. என்னென்னா நம்மெல்லாம் முதலாளிகளாக இருந்தவர்கள், ஆண்டா பரம்பரைன்னு சொல்லிகிட்ருப்போம். அது ஆண்டா, அதுக்கப்புறம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிற வார்த்தை முதலாளிகளாக இருந்தோம் அப்படின்றது. நம்ம நாட்டில் என்ன நிறையா பொருள்கள் ஃபாரினுக்கு ஏற்றுமதி, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் இன்று நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சிட்ருக்கிறோம். ஏங்க இந்த மைண்ட் செட்டு? ஏன்னா இன்றைக்கி நம்ம முதலாளிகள் ஆகிறதுக்கு விரும்புவதில்லை. வெளிநாட்டில் நீங்கள் வந்து வியாபாரத்துக்காக பொருள் வாங்கின்னு போனாமான்னா எப்போ இன்றைக்கி நம்ம போய் வெளிநாட்டில் போய் வேலைக்காரனாக போய் இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி வந்துருச்சு. இதுக்கு காரணம் நம்முடைய மைண்ட் செட் தான். நம்முடைய மைண்ட் செட் இன்னும் மாறவே இல்லை. வெள்ளைக்காரன் நம்மளுக்கு படிப்பை கொடுத்தான் படிப்பை கொடுத்தான்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பீங்க. இல்லைங்க, நம்மளை படிக்க வச்சு நம்மளை அவனுடைய வேலைக்காரனாக ஆக்கிட்டான். அவனுடைய வேலைக்காரனை மட்டும் இன்றைக்கி உலக அளவில் வேலைக்காரனாக மாறிட்டான் இந்தியன். இந்தியனுக்கு ஒரு தொழில் செய்யக்கூடியதுக்கு உண்டான தனிப்பட்ட தகுதி இல்லைன்னு கூட ஒரு சிலர் சொல்வது உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு தொழில் மேலே ஒரு பயம் உருவாக்கிட்டான். அதனால் இன்றைக்கி ஒரு காலத்தில் நம்ம அடுத்தவனுக்கு வேலை கொடுத்துட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கி நம்ம வேலை வேலைக்கு போகக்கூடிய காலமாக மாறிடுச்சுன்னு போது இது சந்தோஷமான வார்த்தையா இல்லை கேவலமான வார்த்தையா? இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது, இப்போ நம்ம முதலாளிகளாக இருந்த நம்முடைய முன்னோர்கள் இன்றைக்கி அப்படி மாறினாங்க. நம்முடைய சொத்துக்களை எல்லாம் பிடுங்கின்னு போயிட்ட பிறகு நம்ம இன்றைக்கி ஏழைகளாக மாறிட்டோம். இன்றைக்கி நம்ம தொழிலை கற்றுக்கிறது, அப்பம் தொழிலை கற்றுக்கிறது கேவலம்னு நினச்சி அதை நம்ம விட்டு விட்ட ஒரு பாவம்.
நம்முடைய குடும்ப சொத்து அப்படின்னாக்கா என்ன அப்படின்னா, நிறைய பேர் கிண்டல் அடிப்பானுங்க. ஏன்னா இந்த குடும்ப சொத்துன்னா என்னென்னா வீடுங்க நிலங்காம்பாங்க. இல்லை, உங்களுடைய அப்பா அம்மாட்ட சேர்த்து வச்ச தொழில், அந்த தொழிலை நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நம்ம திரும்பியும் ஃபாஸ்ட்டாக முன்னேறிக்கலாம். ஆனால் நம்ம அப்பா அம்மாட்ட செஞ்ச தொழிலை கேவலம் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி ஏய் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையால் நம்ம இன்றைக்கி உண்மையிலேயே நம்ம அப்பா அம்மா பாட்டன் செஞ்சது உண்மையிலேயே கேவலம் நம்ம நினச்சதுடைய பலன் தான் அன்றைக்கி நம்ம இன்றைக்கி வெளிநாட்டுக்கும் நம்ம ஒரு கூலியாக ஒரு கம்பெனியில் பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா வேலைக்கு போக வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்றது தான் உண்மை. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் புரிஞ்சிக்காமல் உடனே இவன் வந்து அவன் முதலாளிக்கு ஜால்ரா போடுறான்னு, முதலாளியாக இன்றைக்கி இருக்கிறவன்லாம் ஓரளவு வெள்ளைக்காரனை எதிர்த்தவன் தான். நம்மளும் எதிர்த்தோம். ஆனால் நம்மளுடைய அவங்கள அடக்கிட்டதால் நமக்கு கப்பலோட்டிய தமிழர் இப்போ பிறந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கி த தமிழ்நாடு ஒரு சின்ன ஒரு கப்பல் கூட வாங்கி திருப்பியும் அதை கொண்டு வர தகுதியற்ற நிலையில் தான் இன்றைக்கி தமிழ்நாடு வந்துட்டுருக்குறோம். இதுவே மிகப்பெரிய கேவலமான ஒரு வார்த்தை தான் அது. துணிஞ்சு வெள்ளைக்காரன் போட்ட கப்பலை இன்றைக்கி தமிழன் ஒரு ஒரு கப்பல் ஒன்று வாங்கி விட்ருக்கான் அப்படின்னா அது பாராட்டக்கூடிய ஒன்று. அதையும் இதுவரை இன்னும் தமிழன் செய்யலை. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏரோப்ளேன் வாங்கி தனியாக விட்றோன்னா இல்லை. அதாட்டம் நம்முடைய முன்னோர்கள் செஞ்ச தொழிலை கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம்னா அவங்களுடைய அந்த வீரமான செயல்கள், கப்பலோட்டிய தமிழனா தமிழனை வந்து நான் பாராட்டுறேன் அப்படின்போது மற்றவங்களாம் நாங்கள் இழிவாக பேச விரும்பலை. இப்படி நம்ம வாழ்க்கையில் மாற்றப்பட்டதால் தான் இன்றைக்கி நம்ம முன்னேறாமல் இன்றைக்கும் தொழிலாளியாகவே இருந்துகிட்ருக்குறோம். இது நீங்கள் என்றைக்கு மாறுவீங்க, உங்களோட மைண்ட் செட் என்றைக்கு மாறும்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு மா மாற்றம் ஒன்று வந்தால் நிச்சயமாக தமிழன் தான், சாரி இந்தியா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நாடாக மாறும். அப்போ அமெரிக்கா கூட அண்டார்டிகாவின் கீழே போய் பதுங்கிக்கும். அந்த அளவுக்கு இந்தியாவோட வளர்ச்சி இருக்கும். புரியுதுங்களா? தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் வந்து நான் வேலைக்காரனாக இருக்கணுன்றதை மறந்துட்டு நான் ஒரு சின்ன தொழில் பத்தாயிரரூபா போட்டு கூட ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம். கோடிக்கணக்கில் தான் வச்சு ஒரு தொழில் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு தொழில் நீங்கள் ஒரு தொழில் செஞ்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுலாம் இன்றைக்கி முன்னேறிடுச்சு. நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை செஞ்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுங்கள். ஒரு ரூபா அதில் லாபம் வரட்டும்.
அது போதும். நீங்கள் பத்து ஆயரூவா சம்பாதிக்கிறத விட நூறுரூவா சம்பாதிக்கிறது பெருமை. ஏன்னா இந்த ஆயரூவா ஒரு பத்து வருஷம் கழித்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மாறும். ஆனால் நீங்கள் பத்து வருஷம் கழித்து நீங்கள் இப்போ சம்பாதிச்ச நூறுரூவா ஐயாயிரம் ரூபாயா மாறும். புரியுதுங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் முதலாளின்றது எந்த அளவுக்கு நீங்கள் ஒருத்தன் வேலை செஞ்சுட்டு இருந்தது போக பத்து பேர் இருபது பேரை வச்சு கூட நீங்கள் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். புரியுதுங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.